Yar antha sir? அது மட்டும் இல்லாம gnanasekaran திமுகவை சேர்ந்தவரா அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் இன்று சட்டப்பேரவையில் எழுப்பப்பட்ட நிலையில முதலமைச்சர் ஸ்டாலின் அதற்கு பரபரப்பான விளக்கம் ஒன்று கொடுத்திருக்காரு. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் அளிக்கவில்லை அப்படின்னு எதிர்க்கட்சியினர் பேசி வந்த நிலையில் இன்று சட்டமன்றத்தில் முதல்வர் ஸ்டாலின் நீண்ட விளக்கம் ஒன்றையும் கொடுத்திருக்கார். சென்சிட்டிவான வழக்கில் குறுகிய அரசியல் லாபத்திற்காக, வீண் விளம்பரத்திற்காக மலிவான செயலில் மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த அரசு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் அப்படின்னும், இந்த ஒரு சம்பவத்தை மட்டும் வச்சுட்டு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி பண்றாங்க. இது மக்கள் மத்தியில கண்டிப்பா எடுபடாது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு தொடர்புடைய எண்பத்தி ஆறு சதவீத வழக்குகள்ல அறுபது நாட்களுக்குள் குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்கோம். பெண்கள் பாதுகாப்பு குறித்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்க நடத்திட்டு இருக்கோம். சத்யா அப்படிங்கிற மாணவி ரயில் முன் தள்ளி விடப்பட்டு கொலை செய்யப்பட்ட வழக்கில் மிக குறுகிய காலத்தில் உச்சபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருக்கிறது இந்த அரசு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு எதிராக இந்த அரசு எடுத்து வரும் நடவடிக்கைகளை பாராட்ட மனசில்லை அப்படின்னாலும் வீண் பழி சுமத்தாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்கில் எஃப்ஐஆர் வெளியானதற்கு மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய துறை தான் காரணம். எஃப்ஐஆர் வெளியானதை உடனடியாக காவல்துறை தெரிவித்து தொழில்நுட்ப கோளாறை சரி செய்ய உதவி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கைது செய்யப்பட்ட gnanasekaran திமுக உறுப்பினர் அல்ல, அனுதாபி மட்டுமே அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த சார் யாரா இருந்தாலும் தயவு தாட்சணியமின்றி காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை சம்பவத்துல அதிமுக அரசு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அதுல அதிமுக பிரமுகர்களுக்கு தொடர்பு இருப்பதும் எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே. அதிமுகவினரை பார்த்து நூறு சார் கேள்விகளை என்னால எழுப்ப முடியும் அப்படின்னு அதிரடியாக பேசியிருக்கார். முதலமைச்சர் பேசும்போது அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டதால் அதிமுக உறுப்பினர்கள் மீண்டும் இன்று வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர்.